எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து அதிகமாக இருக்குது, தொப்பையும் பெருசாக இருக்குது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்க கல்லீரலை சுற்றி கொழுப்பு படுகிறது, ரத்த நாளங்களுக்குள்ள கொழுப்பு படுகிறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. தசைகள் பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து குளுக்கோஸை வந்து உபயோகப்படுத்த முடியாமல் அது கொழுப்பாக மாதிரி உங்களுடைய வயிற்று பகுதியில் வந்து சேகரமாகுது. மெட்டபாலிசத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து அதை அதிகரிக்குது. இதனால் நமக்கு தொப்பை வந்து
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. ஏழு நாட்களில் தொப்பையை குறைக்கிறது எப்படி, அதற்கான ஒரு பத்து உணவு பட்டியலையும் அது கூட சேர்ந்த சில வாழ்வியல் முறைகளையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு தான் மிக விபரீதமான ஒரு கொழுப்புன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய கொழுப்பு உடலுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. முக்கியமாக ஸோ நமக்கு அதிகமான குளிர்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்காக இந்த தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய கொழுப்பு அப்படிங்கிறது நமக்கு தேவையான ஒன்று தான். ஆனால் வயிற்று பகுதியில் உடம்போட உள்ளுறுப்புகளில் வந்து கொழுப்பு தேக்கம் அடையுது அப்படின்னா அங்கேருந்து சுரக்கக்கூடிய சில வகையான ஹார்மோன்ஸ், முக்கியமாக வந்து டிஷ்யூ நெக்ரோசிஸ் ஃபேக்டர்னு நம்ம சொல்லுவோம், இன்டர்லூக்கின் சிக்ஸ், இது எல்லாமே உடம்புக்குள்ளே இன்ஃப்ளமேஷனை அதிகப்படுத்தக்கூடியது. தொடர்ந்து இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருந்தது அப்படின்னா செல்கள் கட்டுப்பாடு இல்லாத ஒரு வளர்ச்சி நிலைக்கு வரலாம், அது கேன்சராக கூட வந்து மாறலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விபரீதமான விளைவுகளை கொடுக்கறது. இன்னும் சொல்ல போனால் கல்லீரலை சுற்றி கொழுப்பு படுகிறது, ரத்த நாளங்களுக்குள்ள கொழுப்பு படுகிறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி வயிற்று பகுதி வந்து பெருசாக இருக்குது, உடம்போட உள்ளுறுப்புகளில் வந்து கொழுப்பு தேக்கமடையுது, ஃபேட்டி லிவர் இருக்குது, அதே மாதிரி வந்து ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து கொழுப்பு வந்து இருக்குது. ஸோ நம்மளுடைய டோட்டல் கொலஸ்ட்ரால், எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து அதிகமாக இருக்குது, தொப்பையும் பெருசாக இருக்குது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பத்து விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ஆப்பிள் சிடர் வினிகர். இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படிங்கிறது நம்ம மெட்டபாலிசத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடியது. காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகரை ஒரு டம்ளர் வெது வெதுப்பான வெந்நீரோடு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது நம்ம மெட்டபாலிசத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து அதை அதிகரிக்குது. இதனால் நமக்கு தொப்பை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, நீங்கள் காஃபி டீக்கு பதிலாக அடிக்கடி க்ரீன் டீ வந்து எடுத்துக்கலாம். இந்த க்ரீன் டீயில் இருக்கக்கூடிய பாலிஃபீனால்ஸ் வந்து கொழுப்பை எரித்து உடலுக்கு சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். ஸோ காஃபி டீக்கு பதிலாக அடிக்கடி க்ரீன் டீ வந்து எடுத்துக்கோங்க. மூணாவது, சர்க்கரை இல்லாத பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கிறது நல்லது. காஃபியில் இருக்கக்கூடிய கஃபைன் அப்படிங்கிறது உடல் உள்ளுறுப்புகளில் உண்டாகக்கூடிய கொழுப்பு சேகரமாகிறத வந்து இது குறைக்குது. நிறைய ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கிறவங்க சர்க்கரை இல்லாத பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கலாம். பாலும் வந்து சேர்க்கக்கூடாது.
நாலாவதாக இஞ்சி டீ வந்து எடுத்துக்கலாம். அதாவது இஞ்சி வந்து பால் சேர்க்காத, அதே சமயத்தில் சர்க்கரை சேர்க்காத இஞ்சி டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படிங்கிறது கொழுப்பு செல்களை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செரிமானத்துக்கும் வந்து இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இஞ்சி டீயை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். நாலாவதாக நீங்கள் லவங்கப்பட்டை தேநீர் வந்து எடுத்துக்கலாம். இந்த லவங்கப்பட்டை அப்படிங்கிறது வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து கம்மி பண்ணும். ஸோ வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு அப்படிங்கிறது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால தான் நிறைய பேருக்கு வந்து உருவாகுது. ஸோ இந்த வகையான தொப்பை இருக்கிறவங்க லவங்கப்பட்டை டீ வந்து எடுத்துக்கலாம். இந்த எல்லா டீலையுமே நீங்கள் பால் சர்க்கரை வந்து சேர்க்கக்கூடாது. ஐந்தாவதாக நீங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து இருக்கலாம். நைட்டில் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் உணவு எடுத்துக்காமல் நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா காலை உணவை எட்டு மணிக்கு எடுத்துக்கோங்க. இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து இருக்கும் பொழுது உங்கள் இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு உணவு இல்லாமல் இருக்கும்போது கொழுப்பு செல்கள் எல்லாமே வந்து சக்திகளாக வந்து மாற்றப்படுறதுனால அதுலேருந்து குளுக்கோஸ் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு வயிற்று பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்பு, கல்லீரலை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்பு, ரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பு இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக நல்ல இரவு தூக்கம் அப்படிங்கிறது அவசியம். ஸோ தூக்கத்துக்கும் தொப்பைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நீங்கள் நல்லா தூங்கினாதான் உங்கள் பாடியில் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். நைட்டில் நல்ல தூக்கத்தில் நமக்கு மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்கும். இந்த ஹார்மோன் வந்து செல்களை புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம நல்ல தூக்கம் இருக்கும்பொழுது டே டைம்லேயும் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். ஸ்ட்ரெஸ்ஸோட அளவும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த காரணத்தினால நல்ல இரவு தூக்கம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து தொப்பை வர்றது கண்டிப்பாக வந்து குறையும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரமாவது நம்ம தூங்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக காலை உணவாக கண்டிப்பாக புரோட்டீன் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு தேவையான புரோட்டீனில் அறுபது சதவீதம் காலை நேரத்துலேயே நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தொடர்ந்து சர்க்கரை சாப்பிடணும், ஸ்வீட் கிரேவிங்ஸ் எல்லாமே வந்து கம்மியாகும். ஸோ அதனால் காலை உணவாக கண்டிப்பாக வேக வச்ச ஒரு கடலை வந்து எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து முளைக்கட்டிய தானிய வகைகள் வந்து எடுத்துக்கிறதோ, இல்லை அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது உங்களுடைய புரோட்டீன் தேவையை நிவர்த்தி பண்ணும். ஸோ ஒன்பதாவதாக உங்களுடைய உணவில் கண்டிப்பாக காய்கறிகளை வந்து சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் அப்படிங்கிறது வந்து வேக வச்ச காய்கறிகளாக இருந்தது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து உங்கள் தசைகளை வந்து பலப்படுத்தும். தசைகள் பலமாக இருந்தது அப்படின்னாலே உங்கள் தசைகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகள்லேருந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தசைகள் பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து குளுக்கோஸை வந்து உபயோகப்படுத்த முடியாமல் அது கொழுப்பாக மாதிரி உங்களுடைய வயிற்று பகுதியில் வந்து சேகரமாகுது. ஸோ அதனால் நல்ல காய்கறிகளை வேக வச்சு எடுத்துக்கிறது நல்லது. கடைசியாக நீங்கள் அதிகம் சர்க்கரை இல்லாத நல்ல கொழுப்பு வகைகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நல்ல கொழுப்பு வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் கூட எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் நெய்யெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு செரிமான சக்தி நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். அந்த நெய் வந்து உருக்கி எடுத்துக்கிறது நல்லது.
இந்த பத்து விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட தொப்பை உங்களுக்கு கண்ணு முன்னாடியே மறைஞ்சு போகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உடல் எடையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், ரத்த நாளங்களுக்குள்ளே கொழுப்பு படுகிறது குறைய ஆரம்பிக்கும், ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள்லையும் நல்ல ஒரு மாற்றம் வந்து வரும். கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, தொப்பையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன இந்த பத்து விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்னைக்கு தொப்பையை குறைக்கிறதுக்கான பத்து விஷயங்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை நவம்பர் மாதம் மூன்றாம் வாரம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தஞ்சாவூரிலும், பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும், பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான Ayurveda மருத்துவம் தமிழகம் எங்கும்.